வால்பாறையில் திமுக நான்காண்டு சாதனை விளக்க கூட்டம். கோவை மாவட்டம் வால்பாறையில் திமுக ஆட்சியின் நான்காண்டு சாதனை விளக்க கூட்டம் வால்பாறை காந்தி சிலை வளாகத்தில் நடைபெற்றது. இதில் வால்பாறை நகர கழகம் சார்பில் நகர செயலாளர் குட்டி என்ற சுதாகர் தலைமையிலும் கிணத்துக்கடவு திமுக பேச்சாளர் இஸ்மாயில் சாதனை விளக்க கூட்டம் நடைபெற்றது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பெருவாரியான வாக்குகள் பெற்ற திமுக ஆட்சி அமைந்தது அறிந்ததே. இருப்பினும் இந்த சாதனை விளக்க பொதுக்கூட்டத்தில் சொற்ப பொதுமக்களை கலந்து கொண்டனர். முக்கியமாக கட்சி பொறுப்பாளர்கள் மட்டுமே கலந்து கொண்டனர். இதனால் கட்சியினரிடையே முணுமுணுப்பு ஏற்பட்டது. வரும் காலத்தில் திமுக ஆட்சி அமையுமா என்ற சந்தேகம் ஏற்பட்டது. மேலும் பேச்சாளர் இஸ்மாயில் பேசுகையில், திமுக ஆட்சியில் எந்த நாட்டிலும் கொடுக்கப்படாத பேருந்தில் பெண்களுக்கு இலவசம், பெண்களின் உரிமம் தொகை உள்ளிட்ட இரண்டு திட்டங்களை மட்டுமே பேசி பேச்சை முடித்துக் கொண்டார். மேலும் ஞாயிற்றுக்கிழமை என்பதால் காந்தி சிலை வளாகத்தில் சாதனை விளக்க கூட்டம் போட்டதால் எஸ்டேட் பகுதிக்கு செல்லும் பேருந்துகள் காந்தி சிலை வளாகத்தில் வந்து செல்லும். இதனால் தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் மற்றும் பொதுமக்கள் ஒரு வாரத்திற்கு தேவையான காய்கறி, மளிகை சாமான்களை சுமைகளாக தூக்கிக் கொண்டு சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று அந்தந்த எஸ்டேட் பகுதிகளுக்கு செல்ல வேண்டிய ஒரு அவல நிலை ஏற்பட்டது. இதனால் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் அவ்வழியே செல்ல முடியாமல் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். இதனால் வால்பாறை பகுதியை நகராட்சிக்கு சொந்தமான நகரிய அண்ணா திடலை கார் பார்க்கிங்காகவும் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. இந்நிகழ்வில் வால்பாறை நகர செயலாளர் குட்டி என்ற சுதாகர், பேச்சாளர்கள் இஸ்மாயில், நகர்மன்ற தலைவி அழகு சுந்தரவல்லி, துணைத் தலைவர் தாமா செந்தில்குமார், முன்னாள் நகர செயலாளர் பால்பாண்டி, அவைத்தலைவர் செல்லமுத்து, ஈகா பொன்னுச்சாமி, சரவண பாண்டியன், டென்சிங் மற்றும் நகர்மன்ற கவுன்சிலர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்வில் பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி, கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் ஆகியோர் கலந்து கொள்ளவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.